ஓகே பண்ணுங்க சார்.
ஆ சரிங்க.
அதாவது இங்க மிஷின் ஆர்டர் கூட செகண்டரியா ஓகே பண்ணுங்க. இப்ப ப்ராடக்ட்டுக்கு பிடிச்ச பிடிக்க பாருங்க சீக்கிரம்.
சரிங்க. ஓகே.
கப்புக்கான இது
ஆர்டர்ஸு சரிங்கண்ணா.
கப்புக்கான ஆர்டர் பிடிக்க பாருங்க. ஏன்னா நம்ம கிட்ட நம்ம பார்க்க மாட்ட மாதிரி பொய் சொன்ன மாதிரி ஒரு இது காமிச்சிக்க வேணாம்.
ஆ சரிங்க.
ஆர்டர் எல்லாம் குப்பை கணக்குல இருக்குன்ற மாதிரி ஒண்ணு கிரியேட் பண்ணிடலாம் நம்ம இப்போ.
ம் ம் ம்.
சரிங்களா? சரி பாருங்க.
யார்கிட்ட வேணால் இந்த கப்பு இருக்குது, வா வாங்கி கொடுக்க ரெடியாக இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க.
இருக்கு அவ்வளவுதான், அந்த மாதிரி நம்ம கொண்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ அப்படின்ற மாதிரி.
சரி பாருங்க.
ஆ சரிங்கண்ணா.
செஞ்சிருக்கோம் இல்லைங்க, எது கூட புதுசு இல்லைங்க.
ஆமாங்கண்ணா. ஆ சரி சரிங்க. இப்போ அதான் அந்த ரெண்டு முப்பது.
இப்போ ரெண்டு மிஷின் இருக்கு பாத்தீங்களா?
ஆ ஆமா ஆமா, அந்த ரெண்டு முப்பது இப்போ இந்த பாக்ஸு.
ஆஹ் ரெண்டு முப்பது இந்த உள்ள இருக்கிறது பாக்ஸ். இப்ப சொல்ல போனா மூணு மாசமா நம்ம செய்யறது எதுவுமே புது ஃப்ரேம் இல்ல.
ம். சரி. ஆ
அது பாத்தீங்கன்னா நாம ஏதோ ஒரு சீட் பண்றோமோன்ற மாதிரி ஒரு டிஸ்டர்ப் ஆயிருது நம்மளுக்கு.
சரி சரி.
அதனாலதான் ப்ராப்ளம்.
அது
இவனதோட இனிமேல் எவன் வந்தாலும் நீங்க சொல்லிருங்க.
அது
ஜென்மம் பிரதர். அவன்லாம் அவங்க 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 குடும்பம் எல்லாம் விளங்கவே விளங்காது பிரதர். நான் தான் சொல்றேன், அவங்க குழந்தை குட்டிலாம் இவன் பண்ற இதுக்கு அதுங்கெல்லாம் கஷ்டப்படுங்க பாருங்க.
ம்.
எப்படியா ஏன் ரொம்ப மோசம் பிரதர். நான் நொந்து நூடுல் ஆயிட்டேன், என்ன பண்றதுனே தெரியாத முடிச்சிட்டு இருக்கேன் நானு. தினமும் வீட்லயும் திட்டு வாங்கிக்கிட்டு என் ஃப்ரெண்டு சொன்னான்.